திசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. நல் பண்பு கொண்ட சித்தனாய் இப்பார்தனிலிருக்கும் பலிகார கலிதனை மாற்ற நல் கனிந்த மனம் கொண்டு நல் கனிவு கொண்ட அருள் ஆயுதமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு வந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அப்பரந்தாமனின் படுக்கையாய் அவனை சுமந்திருக்கின்ற பாம்பாய் யாம் ஆதிசேஷன் நல்வாழ்த்துக்களை இவ்வதிகாலை வேளைதனில் சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க திருவேடுதனில் யாம் திருஜோதியாய் எழுந்தருளினோம். எழுந்தருளியிருக்க ஏகனாய் நீரிருக்க உம்மை கொண்டோர் யாவரும் அவ்ஏக ஜோதிதனில் ஏகபோக ஆனந்த நிலைதனில் இணைத்து கொண்டிருக்க இணைந்து கொண்டிருக்க வருங்காலங்களில் வருகின்ற சீடர்களும் அதில் இணைந்து நற்கதி பெற்று மோட்சகதி பெற்று வாழும் நிலைதனிலே மோட்ச நிலை எதுவென்பதை உணர்ந்தவர்களாய் இகலோக நிலைதனில் பெற்ற கர்ம வினைதனை மட்டும் கழிப்பதற்கு நல் வடிவெடுத்து உம் அடிதனை பிடித்து கொண்டு உம் அடிதனை சூட்சமமாய் சுமந்து கொண்டு இச்சிவ சபைதனை யாம் இருக்கும் தலத்திலெல்லாம் நிறுவி கொண்டு சிவப்பணிதனை செய்து கொண்டு சிவமாய் வாழ்ந்து கொண்டு சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து கொண்டு இவ்யுகமதை மாற்றுகின்ற அருள் நிலைதனை யாவரும் செய்கின்ற அருள் வரத்தை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நிர்வாளி என்று வாழ்த்துகின்றோம். பரந்தாமனின் பல்வேறு அவதார நிலைகளை ஓர் அவதார நிலையாய் ஒன்றிணைத்து கொண்டு வந்த சித்தனே, உன்னை ஒன்றாக உள்ளுக்குள் கொண்டிருப்போர் யாவரும் அப்பத்து அவதாரங்களையும் சுமந்து நிற்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு இறைகளை சுமந்து இறையாய் வலம் வருகின்ற அருள் வரமதை இவ்யுகலோக மாந்தர்களுக்கு கொடுப்பது என்பது மிக அரிது. அவர்கள் அதனை பெற வேண்டுமென்றால் பல்வேறு தவநிலைகள் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தாலும் ஓர் அவதாரம் கூட அவர்களிடம் பணிந்து நிற்பது, அது என்றும் யாம் உம்மை விட்டு பிரிய மாட்டோம் என்று வாக்கு கொடுத்து நிற்பது என்பது மிக அரிது என்ற நிலைதனில் பரந்தாமனின் அனைத்து அவதார நிலைகளையும் ஒருவனுக்குள் அமிழ்த்தி வைத்து அவனை பாதுகாத்து இக்கலியுகமதில் கலியென்ற நிலைதனில் அவன் பாதிப்புக்கு உள்ளாகாதவாறு அவனை பாதுகாக்கின்ற அரும் பணிதனை செய்து வரம் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நிர்வாளி என்று வாழ்த்துகின்றோம். அழகு முருகனவனின் சஷ்டி திருநாளது முடிந்து நிறைவுண்டு அதனுடைய சுவடுகள் தொடர்ந்து ஏகாதசி திதி நன்னாள் நோக்கி சென்று கொண்டிருக்க அவ் ஏகாதசி நாயகனின் அருள் வடிவாய் இருக்கின்ற சித்தனே உம்மை வாழ்த்த அப்பரந்தாமனின் படுக்கையாய் யாம் இருந்தோம் என்று உரைத்தோம். ஆனால் இன்று இருக்கின்றோம் பரந்தாமனாய் இருக்கின்ற உம்மை பாதுகாத்து நிற்கின்றோம். உம் நூல்களை பாதுகாத்து நிற்கின்றோம். உம் நூலாய் சிவமகா வாலைச்சித்தனின் சிவநூலாய் ஆங்காங்கு சூட்சமமாய் வளர்ந்து கொண்டிருக்கின்ற நூல்களையும் உம்மை கண்டு உம்மை நேரில் வந்து காணாது உம்மை உள்ளுக்குள் கண்டு கண்டு ஆதிகைலாய சிவசூட்சம நூலை உள்ளுக்குள் உண்டு கொண்டு அதை வளர்த்து கொண்டிருக்கின்ற அச்சூட்சம மாந்தர்களையும் இயல்பு நிலைதனில் உம்மை நாடி வருவதற்கான காலநிலைக்கு வரும் வரை அவர்களை காத்து நிற்கின்றோம். வந்து பின்பு இயல்பு நிலைதனில் காத்து நிற்கின்ற அருள் காட்சிதனை காட்டி நிற்கின்ற அருள் வரத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர் என்ற உண்மை நிலைதனை ஊர்ஜிதமாய் உரைக்கச் செய்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறைநிலையாய் அற்புத நிலையாய் சிவநிலையாய் சித்த நிலை எதுவென்பதை காட்ட அச்சிவத்தின் வடிவாய் அவதாரம் பூண்டு அச்சிவத்தின் அவதாரமாயிருக்க உம்மை காண்போர் யாவரும் சிவமாய் காண்க. சிவமாய் கண்டால் என்ன காண முடியும்? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் காணலாம், அண்ட பிரம்மாண்டங்களை காணலாம். அண்ட பிரம்மாண்டங்களையும் ஒருவன் தவம் செய்தாலும் பல காலங்கள் ஆகும் காண்பதற்கு. ஆனால் உம்மை கண்ட நொடி, சாதனங்களின் மூலம் உம் வார்த்தை தனை கேட்ட நொடி, இப்பிரபஞ்சங்களை காணுகின்ற அருள் வரத்தை வரமாக கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆனால் உரைக்கின்றீர், ஒவ்வொரு கணமும் உரைக்கின்றீர், சிவமென்று உரைக்கின்றீர், பிரபஞ்சத்தை காண்கின்றோம் என்று உரைக்கின்றீர். ஆனால் பிரபஞ்சம் எங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையே என்றிருக்க அப்பிரபஞ்சம் மனித உருகொண்டு வந்திருக்கின்றது. அதனை மனித உருகொண்ட கண்ணால் பார்த்தால் அவன் மானிடனாக தெரிவான். அவனை உள்ளுக்குள் இருக்கின்ற அகக்கண்ணால் அகங்காரம் இல்லா சிவஜோதி கண்ணாய் அகத்தியாய் எரிகின்ற அகத்திய கண்ணாய் சிவமகா வாலைச்சித்தன் வடிவாய் உள்ளுக்குள் அவனை ஏற்ற நிலைக்கு வருகின்ற சிவஜோதியில் காண்கின்ற பொழுது அவன் மனித உருகொண்ட பொழுதும் ஒட்டுமொத்த பிரபஞ்ச பிரகாசமாய் பேரொளி கொண்டவனாய் அவன் முகம் கூட தெரியாத நிலைக்கு மிக பெரும் ஒளி உருவம் மட்டுமே தெரியும். அதுவே அப்பிரபஞ்ச வடிவம். அப்பிரபஞ்ச வடிவத்தை மிக எளிதாக காணுகின்ற அருள் வரத்தை இக்கலியுக மாந்தர்களுக்கு நல் கனிவு கொண்டு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று உம் திருவடி பணிந்து வாழ்த்துகின்றோம். யாம் ஆதிசேஷன்.
ஆதிசேஷன் இருக்க ஆதிசேஷனின் அற்புத கணங்களெல்லாம் உம் சிவசபைதனை சூழ்ந்திருக்க, கணங்களுக்கு கணங்கள் இருக்க, அக்கணங்களெல்லாம் உம்மையே கதியென்று வருவோர்களை எல்லாம் காத்து நிற்கின்ற அருள் பணிதனை செய்கின்ற பொழுது அவர்கள் கலிதனில் உழன்று வலம் வாழ்ந்து கொண்டு வலம் வருகின்ற பொழுதும் வாலை சித்தனை சுமந்த நிலையினால் அவர்கள் யாவரும் கலிதனில் கலியில்லா நிலைதனில் நல் புண்ணிய யுகத்தில் தர்ம யுகத்தில் அவர்களை நாடி வருகின்றோர் யாவரும் அவர்களுக்கு தர்மம் செய்கின்றவர்களாய் அகங்காரம் கொண்டவர்களாய் இருந்த பொழுதும் அவர்கள் இவர்களிடம் வரும் பொழுது மட்டுமாவது தர்ம நோக்கம் கொண்டு தர்ம சிந்தனை கொண்டு நல் தர்ம வழி கொண்டு நடப்பவர்களாய் மாறி நின்று இவர்களை சென்று இவர்களோடு பணியாற்றி கொண்டு பின்பு இவர்கள் அத்தலமிட்டு அகல்கின்ற போதோ உம் சீடர்கள் அவர்களுடன் பணி செய்கின்ற அத்தலத்தை விட்டு அகல்கின்ற பொழுதோ அல்லது வந்த மாற்று நபர் அங்கிருந்து அகல்கின்ற பொழுதோ அம்மாற்று நபர் மீண்டும் கலிதனில் அவர் உழன்று விடுகிறார். ஆனால் உம்மை நாடியோர் யாவரும் எங்கு சென்று உழன்ற பொழுதும் நல் மாந்தர்களை துர்மாந்தர்கள் இல்லாத நல் தூய மாந்தர்களோடு வலம் வந்து நல் தூய உலகுதனில் வலம் வருகின்ற அருள் வரத்தை நல் தூய மனதோடு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவனை நல்நிலைப்படுத்த வேண்டும், அதற்கு அவனுக்கு பெருநிலை கொடுக்க வேண்டும். பெருநிலை கொடுக்காது ஒருவனுக்கு நல்நிலை கொடுக்க இயலாது. அதற்கு முதலில் அவனுக்கு கிடைக்கப் போகின்ற பெருநிலைதனை உணர்த்த வேண்டும். அவ்வாறு உணர்த்துகின்ற வேளைதனில் அவன் நல்நிலைகள் யாவற்றையும் உணர்ந்து உம்முடைய நிலையே பெருநிலை என்பதை உணர்ந்து சிவசபைதனில் இணைந்து சூட்சமமாய் சிவசபை பணிதனையும் செய்து கொண்டு இகலோக நிலைதனை வாழ்ந்து கொண்டு இருக்க உயர்நிலையாய் உயர்மகா பெருநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் ஆயுதத்தையும் சுமந்து நின்று கலியுகமதில் கலியளிக்கின்ற அருமாந்தனாய் அவதாரத்தோடு இணைந்த ஓர் அவதார சூட்சமத்தோடு இணைந்த ஒரு நல்சித்தனாய் சிவமாய் வலம் வந்து இக்கலிதனை அளிக்கின்ற அரும்பணி செய்கின்ற மாந்தனாய் இருந்த பொழுதும் மகானாக அவன் வலம் வந்து அவனுக்கு வேண்டிய இகலோக நிலைகளையும் உம் அருளால் அவன் பெற்று நின்று பெற்ற நிலைதனக்கு உம்மோடு என்றும் கலரா நிலைதனில் உம்மோடு கற்றுக்கொண்டும் இருந்து இருக்கின்ற அச்சீடர்கள் யாவரும் உயர்நிலை பெற்று நிற்பார்கள். அந்நிலைக்கு அவர்கள் யாவரையும் படிப்படியாக பக்குவப்படுத்துகின்ற சித்தனே, ஒருவனை எந்நேரத்திலும் எக்காலத்திலும் ஒரே நாள்தனில் உயர் படிகள் எவை எவை என்பதை உரைத்து அதனை உணர்த்தி ஏறச் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு உயர் தவ புண்ணியம் அது வேண்டும். அல்லதேல் அவன் ஏற்றுக்கொண்ட ஆசானவன் உயர் புண்ணியங்களை பெற்றவனாய் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க உயர் புண்ணிய சித்தனாய் நீர் இருக்க உம்மை கண்டு வந்த மாந்தன் உம்மை உணர்ந்த ஒரு மாந்தனாயினும் அவன் மந்த புத்தி இல்லாது நீர் அவதாரம் என்ற ஒரு நிலைதனை உணர்ந்து வருவானாயின் அவனிடம் இருக்கின்ற அனைத்து மாற்று நிலைகளையும் இவன் என்னை அவதாரம் என்று ஏற்றுக்கொண்டதே பெருநிலை. அதற்கு பின்பு அவனுக்குள் இருக்கின்ற சிற்சில வினை நிலைகளினாலும் நானென்ற சிறு சிறு அகந்த நிலைகளினாலும் வருகின்ற நிலைகளையெல்லாம் கடந்து வருவதற்கு ஒரு நிலையாய் ஒரே கணத்தில் 1000 படி 2000 படிகள் என்று அனைத்து படிகளையும் இகலோக நிலைதனில் தாண்டி செல்வதற்கான அருள் உபதேசமதை உபதேசித்து அவ்வுபதேசத்தின் மூலம் உயர் ஆற்றல் தனை பெற்று அவ் 2000 3000 அடிகள் அவன் இகலோக நிலைதனில் சென்றால்தான் உயர முடியும் என்றால் அவை அனைத்தையும் ஓர் அடியாய் சிவமகா வாலை சித்தனை சித்தன் என்று உணர்ந்து சிவ அவதார சூட்சமம் என்பதை உணர்ந்த அந்நிலைக்கு ஒரு அடிதனில் எவ்வாறு பரந்தாமன் வாமன அவதாரம் கொண்டு 3 அடிதனில் உலகை அளந்தானோ, மூ உலகை அளந்தானோ, அதுபோல் ஓர் அடிதனில் அவனுக்கு அவன் பல்வேறு படிநிலைகளில் சென்று அடைய வேண்டிய உயர்நிலைதனை ஓரடியில் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நிர்வாளி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வோரடி எவ்வளவு காலம் பிடிக்கும் ஒருவன் அடைவதற்கு? அதை உரைத்தோம். உண்மையாய் மிக எளிமையாக ஒருமுறை உரைக்கின்றோம். அவ்வாமனன் எவ்வாறு வந்து முன்னின்று எமக்கு 3 அடி வேண்டும் என்று வினவியவுடன் விஸ்வரூபம் எடுத்தானோ அக்கணம் போதும் சிவமகா வாலை சித்தனை உணர்ந்த ஒருவனுக்கு அவன் இகலோக நிலைதனும் பரலோக நிலையும் உயர்வதற்கென்று யாம் உரைக்கின்றோம். அவ்வுயர் நிலை அவனை உணர்ந்த மறுகணம் உயரும். மறுகணம் அவன் பேருரு கொண்டவனாய் பேராற்றல் கொண்ட நல்மாந்தனாய் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து பெற்ற புண்ணிய ஆற்றலினால் உயர்ந்து நின்று அவனும் உயர்ந்து நின்று சிவசபையோடு இணைந்து நின்று சிவசபை உயர அவன் உயர சிவசபையின் உயரத்திற்கும் அவன் உயர்ந்து நிற்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று சூட்சமங்கள் விளக்கி வாழ்த்துகின்றோம்.
பெருநிலையாய் பெருமகா இறைநிலையாய் ஆதி நாராயணனின் அருள்வடிவு அவதாரங்கள் சூட்சமமாய் உம் சிவசபைதனிலே சுவடிதனை பாதுகாத்து கொண்டிருக்க, அச்சுவடியின் ஆற்றலது பல்வேறாய் பீரிட்டு எழுந்திருக்க, சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் வாழும் மனித உருகொண்ட சிவனிடம் கொடுக்கப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பரிமாணங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. உம் சீடர்களிடம் கொடுத்த நூல்களின் பரிமாணங்களும் மாறிக்கொண்டிருக்க, சிவமகா வாலை சித்தன் இதற்கு முன்பு உரைப்பானாயின் அவனிடமிருந்து பல்வேறு நிலைகளை தாண்டிய பின்புதான் அவனிடமிருக்கும் சூட்சம சிவநூலானது வெளிப்படும். ஆனால் தற்சமயம் அவனிடம் சென்று ஓர் உரை உரைத்தாலும் அவனுடைய திருநாவிலிருந்து வெளிவருவது அச்சிவநூல். சிவமகா வாலைச்சித்தன் என்ற பெருநூல் அவனிடம் ஒரு உரை நீங்கள் உரைக்க சென்றாலும் அதிலிருந்து வெளிப்பட தொடங்கிவிட்டது. இது சிவமகா வாலைச்சித்தன் முழுமையாக எழுந்து நிற்கின்றான் என்று உரைப்பதற்கான அந்நிலையில் ஓர் முத்தாய்ப்பான நிலை. அந்நிலை இந்நிலையிலிருந்து தொடங்கி கொண்டே இருக்கின்றது. இவன் முழுமையாக எழுந்து நிற்பானாயின், சிவமகா வாலைச்சித்தன் முழுமையாக எழுந்து நிற்பானாயின் அவன் ஆற்றல் என்னவாக இருக்கும்? அவன் திருநாவு கூட திறந்து நம் நாவசைத்து உரைக்க வேண்டிய நிலையல்ல. சிவமகா வாலை சித்தன் மனம் நினைத்தால் எதிரிருக்கும் மாந்தன் எத்தவமும் செய்திருக்க வேண்டியதில்லை. அவனுக்குள் அசரி வாக்கு கேட்கும். அது சிவமகா வாலை சித்தனின் திருவாக்காய் கேட்டு நின்று வந்த எம்மாந்தனாயினும் எத்தனை மாந்தனாயினும் ஒவ்வொரு மாந்தனுக்குள்ளும் தனித்தனியாக அறிவுரைகள் வழங்கப்படும் அவனவனுக்கு ஏற்றாற்போல். ஆனால் சிவமகா வாலை சித்தன் திருநாவிலிருந்து ஒரு வார்த்தையும் வெளிவராது. அவனுக்குள் இருக்கின்ற திருஜோதியிலிருந்து அவ்வுரைகள் பகிரப்படுகின்ற அருள்நிலை நிகழ்ந்திருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது சூழ்ந்திருப்போர் யாவரும் சுவடிகளாகத்தான் சித்தனிடம் இருப்பார்கள். சித்தனோடு உரையாடுவது சித்தர்களாக மட்டும்தான் இருப்பார்கள் என்ற அவ்வுயர்நிலை நிகழும். அந்நிலைதனை காண இக்காலத்தில் உம்மோடு வந்து இணைந்து கால்பதித்து சிவசபையின் துன்ப நிலைகள் சிவசபையில் இக்கலியுகமதிலிருந்து களிமாந்தர்களாக வருகின்றோர்களுடைய வினை நிலைகளினால் வருகின்ற சிற்சில இடர் இன்னல் நிலைகள் யாவற்றிலும் துணையாக சிவமகா வாலை சித்தனுக்கு இயல்பு நிலைதனிலும் சூட்சமமாகவும் அவனுக்கு துணையாக இருப்போர் யாவரும் சிவமகா வாலை சித்தன் எழுந்து நிற்பது போல் இகலோக நிலைதனிலும் பரலோக ஆன்ம ஈக நிலைதனிலும் உயர்ந்து நிற்கின்ற அருள் வரத்தை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
சிவமாய் வந்துவிட்டீர், அதற்கு ஏன் இவ்வளவு காலம்? நீங்கள் நினைத்தால் ஒரு நொடி போதுமே, யுகத்தை மாற்ற எங்களை எல்லாம் காப்பாற்றிவிடக் கூடாதா என்ற நிலைக்கு அருள்நிலையாய் இதைதான் ஒவ்வொரு யுகங்களிலும் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு தேவ சித்த கணங்களும் அவதாரம் பூண்டு ஒருவன் முன் வந்திருக்கின்ற வேளைதனில் வேண்டுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் உணர்ந்து அதனை அடைந்தால் பின்பு அந்நிலைதனிலிருந்து அதனை அடைவதற்கு எத்தேவ கணம் முயற்சித்ததோ அத்தேவ கணம் நினைத்தால் கூட அவர்களை அவ்வுயர் நிலையிலிருந்து இறக்க இயலா. அந்நிலையில் அவர்கள் வலுப்பெற்று இருப்பார்கள். அந்நிலைக்காகத்தான் தன்னிலையை தாரை வார்த்து தன்னிலையை தாழ்த்தி சிவமே அவதாரம் பூண்டு வந்து அமர்ந்திருக்கின்றது சிவமகா வாலை சித்தன் வடிவில். ஏன் சிவமகா வாலை சித்தன் உரைத்தால் ஓர் நாள் போதும் சிவகூரை முழுவதும் தங்கத்தால் அலங்கரிக்க தங்க கோபுரமாய் மாட மாளிகைகளையெல்லாம் கட்டி நிற்க இருந்த பொழுதும் இயல்பு நிலைதனில் நடக்கட்டும், பொறுமையாக நடக்கட்டும், ஒவ்வொருவரும் உள்ளுக்குள் உணர்ந்திருக்கின்றவாறு நடக்கட்டும். அவ்வாறு நடக்கின்ற பொழுதுதான் ஒவ்வொருவருக்குள்ளும் பக்குவம் ஒவ்வொரு விதமாக அவரவர்களுக்கு ஏற்ற பக்குவ நிலை ஏற்படும். அதற்கு யாம் பொறுமை காத்திருக்கின்றோம் என்று சிவத்தினுடைய பொறுமைக்கு ஈடுண்டோ என்ற நிலைக்கு சிவமே அவதாரம் வந்திருக்கின்ற பொழுது சிவ அவதாரத்தின் பொறுமைக்கு தான் எல்லை ஏதென்று கேட்கின்றோம். அதன் பொறுமைக்கு எல்லையே இல்லை. அது சதா பொறுமையோடு தான் இருக்கும். அது பொறுமையோடு இருக்க அதன் பெருமையும் சூட்சமமாய் வளர்ந்திருக்க இயல்பு நிலையிலதனில் சிவமகா வாலை சித்தனின் பெருமை கண்டு அவனை நேரில் வந்து கண்டமர்ந்து அவனுடைய உரைகளை கேட்டுணர்ந்து யாம் உரைத்தது போல் அவனோடு பொறுமையாக காத்து நின்று கனிந்து நின்று இக்கலியுகமதிலிருந்து அகன்று நின்று கலியகற்றும் அரும் சித்தர்களாய் தேவர்களாய் சிவமாய் ஒவ்வொருவனும் வலம் வந்து சிவசபை இயல்பு நிலைதனில் யாம் உரைத்தது போல் தங்க நிலைகளினால் அலங்கரிக்கப்படுகின்ற அழகு நிலைகளும் தவழ்ந்தேறுகின்ற பொழுது சிவத்தின் பொறுமைதனை சித்தர்களும் சீடர்களும் உணர்ந்து கொள்வார்கள். அது சிவமகா வாலை சித்தனின் பொறுமை என்று உரைக்கின்றோம். அப்பொறுமை நிலை அவனுக்கு பெருமை நிலையாயிருக்க அவனோடு இணைந்தோர் யாவரும் பெருமை நிலை கொண்டு நல் பேறு நிலை கொண்டு இவ்யுகலோகமதில் இருந்த பொழுதும் நல் சிவநிலை கொண்டவர்களாய் சித்த பேறு பெற்றவர்களாய் சித்த பட்டம் பெற்றவர்களாய் இப்பலிகார கலிதனில் நல் பணிவு கொண்ட மாந்தர்களாய் மகானாய் அவனை நாடி நிற்கின்ற பொழுது வளர்ந்து நிற்பார்கள். இதற்குத்தான் இவ்வளவு பொறுமையாக சித்தன் செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அப்பொறுமை அது பெரும் பொறுமை என்று மட்டும் உடைத்துவிட இயலாது. வெறும் பொறுமை அல்ல, அது பெரும் பொறுமையாக இருக்கின்றது. 11,000 யுகங்கள் ஒருவன் தம்மை தாழ்த்தி அதற்கும் முன்பு தவம் இருந்தான். 11,000 யுகங்கள் என்பது ஓர் கணக்கு நிலை, அக்காலகட்ட நிலை. அவ்வாறு 11,000 யுகங்கள் தம்மை ஒருவன் அடக்கி தம்முடைய தவ ஆற்றல்தனை பெருக்கி கொண்டிருப்பானாயின் அவனுடைய பொறுமை எவ்வளவு அதிகம் இருக்கும். 11,000 யுகங்கள் தவம் இருந்தவனால் ஓர் யுகம் பொறுக்க உரைத்தாலும் அவன் பொறுத்து கொண்டிருப்பான். ஆனால் அத்தனை காலங்கள் அல்ல, வெகு குறுகிய காலங்களில் சிவசபை உயர்ந்திருக்கும். இணைந்திருப்போர் யாவரும் எந்நிலை கொண்டோரும் சிவநிலை கண்டவர்களாய், சிவனோடு இணைந்த சிவநிலை கொண்டவர்களாய் வலம் வந்து அருள் ஆற்றல் பெற்று தவ ஆற்றல் பெற்று சிவ ஆற்றல் பெற்று சிவமகா வாலை சித்தனின் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை இயல்பாகவும் சூட்சமமாகவும் சுமந்து நிற்கின்றோர் யாவரும் உயர்நிலை பெற்று வலம் வந்து நல் அருள் ஆற்றல் பெற்று தவ நிலையில் உயர்ந்தவர்களாய் தவசீலர்களாய் தவம் செய்து கானகத்தில் சென்று தவம் செய்தால் எவ்வாற்றல் கிடைக்குமோ அதனை விட பல ஆற்றல்கள் பன்மடங்கு பேராற்றல்களை அவர்கள் தவம் கூட இயற்ற வேண்டாம். சித்தனை உள்ளுக்குள் தன்னை வணங்கி நிற்கின்ற பொழுது இயல்பு நிலைகளில் கூட சித்தனை வணங்க வேண்டிய நிலை அல்ல. சூட்சமமாய் உள்ளுக்குள் ஒருவன் தம்மை தாழ்த்தி சித்தன் அடிவணங்கி நிற்கின்ற பொழுது யாமுரைத்த உயர் நிலைகளையெல்லாம் சித்தன் கொடுத்து அழகு பார்க்கின்ற அருள் வரத்தை கொடுப்பவன் நீ என்று வாழ்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் பெருநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களை விரைவாக ஆங்காங்கு வெளிப்பட வைப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அக்காலங்களை மிக விரைவாக கனிந்து செய்கின்ற வாறு உம்முடைய ஆற்றல்தனை சூட்சமமாய் விரைந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்ற பயிர்வாளனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல் பரிவு கொண்டவனாய் யாவருக்குள்ளும் இருக்கின்ற பரியென்ற நிலை கொண்ட மனம், பரியென்ற நிலை கொண்ட மனத்தை மாற்றி அமைத்து பரியை அடக்குகின்ற அருள் நிலையாய் தவ நிலையை சூட்சமமாய் ஒவ்வொருவரும் சித்தனை உணர்ந்த நிலைக்கு கட்டுக்கொண்டு பரியென்ற மனத்தை அடக்கி ஆண்டு அப்பரியில் ஏறி சவாரி செய்து இக்கலிதனை அளிக்கின்ற நல் அவதாரமாய் ஒவ்வொரு மாந்தனும் உம்மை நாடியவன் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்து அழகு பார்த்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். பரந்தாமனின் ஓர் வடிவாய் அப்பரந்தாமனின் 10வது கல்கி அவதார வடிவாய் வந்தமர்ந்த கல்கி சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். கல்கி என்றால் ஒருவன் என்று நினைத்தார்கள், அவ்வொருவன் நீ என்று இருக்க உம்மை நாடியோர் யாவரும் உம் வடிவு கொண்டிருக்கின்ற பொழுது யாவரும் கல்கி அவதாரமாக வலம் வந்து நல் அருள்நிலையாய் இப்பூ உலகமதையும் வலம் வந்து அண்ட பிரம்மாண்டங்களை சூட்சமமாய் சூட்சம தேகம் கொண்டும் வலம் வந்து இயல்பு தேகத்தையும் கொண்டு சென்று ஆங்காங்கிருக்கின்ற பிரபஞ்சங்களிலும் அண்டங்களிலும் உம் சபை சீடர்கள், உம்மை நாடிய சீடர்கள், உம் நாடிதனை சுமந்த சீடர்கள் யுகமாற்ற பணிதனை பேரண்டங்கள் தாண்டி செய்கின்ற பொழுது அதைவிட உயர்நிலை ஒரு மாந்தனுக்கு எக்காலத்திலும் கிட்டாது, கிட்டப்போவதும் இல்லை என்ற அந்நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று ஆதிசேஷன் வாழ்த்துகின்றோம். ஆதிசேஷனின் அற்புத உரையென்று யாம் இதை உரைக்க இயலாது. அன்பு உரையாக அகத்தியனை உள்ளுக்குள் நீர் சுமந்த நிலையினால், அகத்தியன் காட்டிய நிலையினால் உள்ளுக்குள் இருக்கின்ற மனித நிலைகளில் இருந்த நிலைகளையெல்லாம் மாற்றி மகாநிலை எதுவென்பதை உணர்ந்து அம்மகேஸ்வரனின் வடிவாய் உம்மை அமைத்து கொண்டு சிவமகா வாலை சித்தன் என்ற பேராற்றலை சுமந்து நின்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சுமந்த சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, சிவ அவதார சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம். பரந்தாமனை சுமந்து நிற்கின்ற பாம்பாய். அருள்வடிவு திருவடிவு அதுவும் திரு அடிதனில் இருந்து வருகின்ற அவ்வாற்றலின் மூலம் மிக எளிதாக பெற்றுவிடலாம். ஒருவன் சிவத்தின் திருவடிதனை வணங்குகின்ற அவ்வாற்றலை உம்மடிதனை வணங்குகின்ற பொழுது பெற்று கொள்ளலாம் என்ற நிலைதனை சூட்சமமாகவும் இயல்பு நிலையிலும் அணுப்பொழுதும் உரைத்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனின் பேராற்றல் கொண்டு பெருமகா இறை ஆற்றல் கொண்டு இறையெல்லாம் ஓர் ஆற்றலாய் சிவ ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தன் என்ற ஒரு ஆற்றலாய் கொண்டு வந்த சித்தனே, கொண்ட நிலைதனை யாவருக்கும் கொடுத்து நின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஆதிசேஷன். எங்கிருந்த பொழுதும் எக்கணம் இருந்த பொழுதும் அக்கணம் உம்மை நினைப்போர் யாவரும் தமக்குள் கலிதனில் வந்த நிலையினால் கலியுக மாந்தர்களினால் வந்த தம் வினை நிலைகளினால் தாம் ஈர்க்கப்பட்ட தம்முடைய பூர்வ ஜென்ம இஜ்ஜென்ம நிலைகளில் வந்த வினை நிலைகளினால் ஒவ்வொரு மாந்தனும் உம்மை நாடிய மாந்தன் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது வருகின்ற சிற்சில துன்ப நிலைகள் யாவும் உம்மையே கதியென்று நிற்கின்ற பொழுது அவை துடைத்து எரியப்படுகின்ற சூட்சம ஆற்றல்தனை பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் கனப்பொழுதில் பகிர்ந்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்மை நாடிய ஒருவன் ஒரு முறை உம்மை அவதாரம் என்று உணர்ந்தாலே அவனையே எத்தனை பிறவிகளானாலும் விடமாட்டீர் என்றால் உம்மையே அவதாரம் என்று உம்மையே முழு முதலாக நினைத்தோர் யாவரையும் எக்கணத்திலும் எக்காலத்திலும் கைவிடாது அவர்களுக்கு கணபௌசோடு நல் கணநிலையாய் இறை கான நிலையோடு அவர்கள் வலம் வருகின்ற அருள் வரத்தை இயல்பிலும் சூட்சமத்திலும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஆதிசேஷனாய்.
யாவருக்கும் என் நிலை வேண்டும், யாவருக்கும் என் நிலை வேண்டும் என்று இருக்க, யாவருக்கும் உன்னிலைதனை நீர் கொடுத்து அழகு பார்க்கின்ற அருள் சிவமே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவமாயிருக்க, சிவத்தின் அருள் வடிவாயிருக்க, உம் திருவடி சிவத்தின் அடியாயிருக்க, சிவமகா வாலை சித்தனினுடைய இயல்பு நிலை மானிட வடிவுதனில் இருக்க, உம்மை சிவ அவதாரமாய் உள்ளுக்குள் காண்போர் யாவரும் சிவத்தையே கண்டு வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே, அவ்வாறு கொடுத்த நிலையினால், அதனை கண்ட நிலையினால் அவ் ஆதி நாராயணனுக்கும் பிரம்மதேவனுக்கும் கிடைக்காத அருள் வரத்தை இக்கலியுக மாந்தர்களுக்கு மிக எளிமையாக காட்டி அழகு பார்க்கின்றீர். அடியையும் முடிதனையும் சிவமகா வாலை சித்தனின் பிண்ட உருதனை காண்கின்ற பொழுது அவ்வண்ட உரும்பை அண்ட உருவின் முழு வடிவுதனையும் காண்கின்றார்கள். முழுமையாக எங்களுக்கு தெரிவது உம்மை காண்கின்ற மாந்தர்கள் எங்களுக்கு தெரிவது மனித சதை உடம்பு, அவனில் இருக்கின்ற அம்மனித நிலைதான் எங்களுக்கு தெரிகின்றது என்று உரைக்கின்ற பொழுது, கண்மூடி காணுங்கள் அல்லது கண் திறந்து காணுங்கள், ஆனால் உள்ளுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை அகற்றிய பொழுது அவன் கொடுக்கின்ற சித்தன் கொடுக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றலில் நின்று காணுங்கள், உங்களை கொன்று காணுங்கள். மனித உரு அண்ட பிரம்மாண்ட வடிவுகளாய் கோள்களை உள்ளடக்கியதாய் உள்ளுக்குள் பேர் வடிவாய் நீங்கள் எக்கணத்தை எச்சிவ தேவ கணத்தை காண வேண்டும் நினைக்கின்றீர்களோ அக்கணமாய் சித்தன் தெரிவான். அதுபோல் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற என் நிலைதனை காண வேண்டும் என்றால் எதனுடைய நிலைகள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவை ஒரு கோளினுடைய நிலை, சூரியன் மத்தியில் என்ன இருக்கின்றது, சூரியனுடைய அருள் ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது என்ற நிலையெல்லாம் காண வேண்டுமென்றால் சித்தனை கண்டு எமக்கு காட்டென்று உரைத்தால் அவன் காட்டுவான். அவன் தேகத்தை காண்கின்ற பொழுது அவன் தேகத்திலிருந்து சூட்சமமாய் வருகின்ற சிவ ஒளியில் காணலாம், அனைத்து சூட்சம நிலைகளையும் காணலாம். இவ்வாறு பெருநிலைகளை எல்லாம் ஒரு நிலை, தம்மை விட்ட நிலை, அவனை தாமென்று தாமே அவனென்று நினைக்கின்ற அந்நிலையில் காணலாம் எவரும் அவ்வுயர் நிலைகள், உயர்மகா பெருநிலைகள். சித்து நிலைக்கென்று சித்தர்கள் உரைத்த அனைத்து நிலைகளையும் அது உண்மை ஊர்ஜிதமாய் ஓர்புறம் இருந்த பொழுதும் அதைவிட மிக எளிய நிலைதனில் அச்சித்து நிலைக்கு நல் சிவநிலைதான் அச்சித்துதனை உணர்த்தியது. அச்சிவநிலையே இங்கு முதலில் சித்தாக கிடைத்து விடுகின்ற பொழுது அச்சித்து நிலைக்கென்று தனித்தனி பயிற்சி நிலைகள் ஏதும் எவரும் மேற்கொள்ள வேண்டிய நிலை என்பது சிவசபையில் இருக்காது. அதனால்தான் அகத்தியன் உட்பட பல்வேறு கணங்கள் ஆனந்தப்பட்டு உரைக்கின்றன.
யாவும் உயர்நிலை சிவசபைதனில் இருக்கின்ற ஆற்றல் எங்கும் எவராலும் கொடுக்கப்படவில்லை. இங்கிருக்கின்ற சீடனின் ஆற்றல் இப்பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எச்சபை சீடனுக்கும் இல்லை என்ற அந்நிலைதனை நல் யுகமாற்றத்தை மேற்கொண்ட அவ்வானந்தத்தோடு உரைக்கின்றார்கள் என்ற நிலைதனை உரைக்க வைத்து உண்மைதனை உணர வைத்த சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனை பேரானந்தம் கொண்டு உள்ளத்தில் ஆனந்தம் பெருக்கெடுக்க அப்பரந்தாமனை சுமந்திருந்த பொழுதும் அப்பரந்தாமனாய் இருக்கின்ற உம்மை சுமந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சுமந்து நிற்கின்ற அருள் வடிவுதனை எமக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் ஆதிசேஷனாய் அற்புத சேஷனாய் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.